om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த பதிவு உன் கண்களில் நிச்சயமாகப்படும். நான் சொல்றது முழுசையும் சந்தோஷமா கேளு. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு நாளை விடியல்ல மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்வமே. எப்பவுமே ஒருத்தருடைய குறைகள் மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியுது. எல்லாருடைய தப்பான விஷயங்களையும் தவறான குணத்தையும் மட்டுமே நீ பார்க்குறனா நீ பார்க்குற கோணம் தவறுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா எல்லா மனிதர்களும் இங்கு எதிரிகளும் கிடையாது, எல்லா மனிதர்களும் இங்கு கெட்டவங்களும் கிடையாது. எல்லாருக்குள்ளயுமே நல்லது கெட்டதுன்னு இரண்டுமே கலந்ததாகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு. அதனால எல்லாரிடமும் இருக்கக்கூடிய குறைகளை மறந்துட்டு நிறைகளை பார்க்கக்கூடிய பிள்ளையாக, நேர்மறை எண்ணம் கொண்ட பிள்ளையாக நீ இருந்துடு. உன் சந்தோஷத்துல உன் கூட இருந்தவங்களை விட நீ கஷ்டப்படும் போது உனக்கு தோள் கொடுத்து துணையா நின்னவங்களை மட்டும் ஒருபோதும் மறந்திடாதே என் செல்வமே. எப்பவுமே யாருக்காகவும் நீ யாருங்கிற அடையாளத்தை அடமானம் வச்சிடக்கூடாது. நீ நீயாகவே இரு. எப்போது எந்த சூழ்நிலை எப்படி மாறினாலும் நீ யாருங்கிறதை இந்த உலகுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஆளாக நீ இருக்கணும் என் செல்வமே. எப்போ நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்திலும் கூட என் மேல நம்பிக்கையோடு அதை செய்ய ஆரம்பிச்சீனா அதற்கான முடிவை நான் நிச்சயம் உனக்கு சாதகமாகவே முடிப்பேன். என்னை நம்பி நீ செய்யக்கூடிய காரியம் எல்லாமே என் மூலமாக நடந்து முடியும். நான் தான் அந்த முடிவை உன்னை எடுக்க வச்சேங்கிறத நீ மறந்துட வேணாம். சில விஷயங்களை மறக்கிறது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் நீ நிறைய விஷயங்களை மறந்துட்ட, சில விஷயங்களை இழந்துட்ட. ஆனால் இது எல்லாவற்றையும் விட கொடுமை என்ன தெரியுமா? நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எல்லாமே எனக்கு கிடைக்கும்னு நீ எதிர்பார்ப்பது தான். எல்லாமே கிடைச்சா நல்லது தான். ஆனால் நீ எதிர்பார்ப்பது போல எல்லாம் உடனுக்குடனே கிடைச்சணுன்றது எப்படி சரியாக இருக்கும்? இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு சுவாபம் இருக்கு. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு குணநலனோடும் ஒவ்வொரு கொள்கையோடும் தான் இருப்பாங்க. அவங்கள அப்படியே ஏற்றுக்க கற்றுக்கோ. இவங்க இப்படி தான் இருக்கணும்னு நீ யாரிடமும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்கணுமோ அப்படியே இருந்தீனா உன் வாழ்க்கையை உயர்த்திக்கலாம் என் செல்வமே. நிச்சயமா உன் நல்ல மனசுக்கும் நல்ல செயல்களுக்கும் அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற அந்த நினப்புக்கும் சேர்த்தே உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னை நீயே வருத்தி கொள்றதுனால உனக்கு எந்த நன்மையும் கிடைச்சிடாது.
அடுத்தவங்களுக்காக நீ மாறணும்னு நினைச்சீனா தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டும்தான் மிஞ்சும். உனக்காக வேணும்னா நீ உன்னை மாத்திக்கோ. ஆனா அவங்களுக்கு இப்படி இருந்தா பிடிக்கும், இவங்களுக்கு இப்படி பேசுனா பிடிக்கும்னு அடுத்தவங்களுக்காக நீ ஒருபோதும் மாற வேணாம். அதற்கு பதிலாக உன்னை நீயே மாத்திக்கவும் மாத்தி யோசிக்கவும் கத்துக்கிட்டே இரு. ஏற்றமும் தேடி வரும், எதிரியும் உன் வாழ்க்கையிலிருந்து இறங்கி போவான். துரோகி கூட உன்னை கண்டு தொலைதூரம் ஓடிவிடுவான் என் செல்வமே. கண்ணுக்கு முன்னால தெரிகிற எதிரிகளை விட உனக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற சில துரோகிகள் ஆபத்தானவர்களாக இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க உனக்கு கெட்டது செஞ்சு அதன் மூலமாக நீ பாதிக்கப்படும் வரை அவங்க யாரு என்னன்னே தெரியாம எல்லாரையும் நலம் விரும்பிகளாக நினைச்சுக்கிட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் யார் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் தூரமா இருந்து அவங்கள நல்லா உற்று நோக்கிட்டு அப்புறமாக பக்கத்துல சேர்த்து வைக்க கத்துக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே நல்லா அலசி ஆராயணுமே தவிர ஆரம்பிச்சுட்டு பாதியில எதையுமே நிறுத்திடக்கூடாது. நிறைய கதைகள்ல நிறைய சுவாரஸ்யம் இருக்கும். கடைசி பக்கத்துல கடைசி வரியில் கூட உனக்கான முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் நான் ஒளிச்சு வச்சிருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. அருகதை இல்லாத மனிதர்களிடத்தில் அன்பை செலுத்திட்டு அப்புறமா நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லாத. அதற்கு பதிலாக ஏமாந்து போன மனிதர்கள்கிட்ட இந்த வகையிலையாவது நான் தப்பிச்சிட்டேன்னு மகிழ்ச்சியோட இருக்க பழகு. உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம்தான் உன்னை பற்றிய பொய்யான வதந்திகள். யார் என்ன சொன்னாலும் உன் மனசாட்சிக்கு அது பொய்யின் சரியில்லைன்னு தெரியும் போது நீ ஏன் அதை பத்தி யோசிக்கணும்? நீ யாருங்கிறது உனக்கும் உன் மனசாட்சிக்கும் நல்லா தெரியும். உன்னை பற்றி வரக்கூடிய வதந்திகளையும் பொய்யான விஷயங்களையும் யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காம போய்கிட்டே இரு. உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றுமே நிரந்தரம் கிடையாது என் செல்வமே. 1000 ரூபாய் கையில இருந்தா ஏதாவது வாங்கலாம்னு உனக்கு தோணுது. அதே நோட்டு கிழிஞ்சு போய் மாற்ற முடியாததாக இருந்தா இதை யாரு வாங்குவாங்களோன்ற எண்ணம் தானே தோணுது. இதுதான் வாழ்க்கை. ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது பக்கத்துல ஒரு சின்ன கஷ்டம் ஒரு பெருசாவே தெரியாது. ஒவ்வொரு உன்னுடைய பிரச்சனைகளையும் நான் இப்படிதான் உனக்கு பக்கத்திலேயே பெரிய பிரச்சனையாக காட்டி இதை மறக்க செய்து அதிலிருந்து உன்னை மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்காக தான்றதை புரிஞ்சுக்கோ. நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரத்துல வேண்டுமானாலும் மாறும். உன் வாழ்க்கையில நீ யாரையும் மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். உனக்கான அடையாளமாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உயர்த்துவேன். நீ என்னை வணங்குற வணங்கலன்றது வேற விஷயம். நீ எப்போதும் யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே நிச்சயமாக உனக்கு நன்மைகள் உண்டாகும் என் செல்வமே.
யாரையும் நம்பி நீ எந்த விஷயத்துக்காகவும் இறங்கி வராத. ஏன்னா யாராவது உனக்கு துணையா நிற்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு தொடக்கத்துல நான் இருக்கேன்னு சொல்ற மனிதர்கள் எல்லாம் கடைசியில கை கழுவி விட்டுட்டு நான் தான் அப்பவே சொன்னேனேன்னு கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. எப்போதும் எதா இருந்தாலும் நீ ஒன்றை முழுசா நம்பு, அடுத்தவங்க வந்து துணையா நிற்பாங்கன்னு யாரையும் யோசிக்காதே என் செல்வமே. பேச்சு துணைக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் யார் வேணும்னாலும் உன் கூட இருக்கலாம். ஆனா உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் புலம்பி அழுவதற்கு ஒரு நம்பிக்கையான உறவு கிடைப்பதுதான் வரம். அப்படி உனக்கான நல்லது கெட்டதுகளை பகிர்ந்துக்கக்கூடிய, உனக்கான கஷ்ட நஷ்ட சூழ்நிலையில் ஆறுதல் சொல்லக்கூடிய நல்ல நபர்களை உனக்கான வரமாக வச்சுக்கோ. உன் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் நம்பிக்கையான உறவுங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவ்வளவு சுலபமாக அமைஞ்சிடாது என் செல்வமே. அதனாலதான் நீ யாருக்கிட்டையும் எப்பவுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ கத்துக்கோ. நீ யாரிடமும் ஏமாற மாட்டேன்னு நான் சொல்றேன். நீ வாய் திறக்க வேண்டிய நேரத்தில் வாய் திறக்கலைனா நிச்சயமாக உனக்கு தோல்வி உறுதியாகிடும். எதுவா இருந்தாலும் தைரியமா துணிவா செய்யி. நீ நினைச்சதை நினைச்சதை விட சிறப்பாக வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்றத நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. எப்போதுமே உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எதிரி முன்னால போய் என்னால் முடியாது தெரியாதுன்னு நினைச்சு கண்ணீர் விட்டு கலங்கிடாத. ஏன்னா உன் எதிரிக்கு தேவை உன்னுடைய மரணம் கிடையாது. நீ தோத்து போகணும் அழுகணும் தானே எதிர்பார்க்குறாங்க. அப்படி எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியம் இழந்து தன்னிலை மறந்து கண் கலங்கிடக்கூடாது என் செல்வமே. அதே போல நீ பேசக்கூடிய வார்த்தைகள்ல திமிர் இருக்கக்கூடாது. ஆனா உன்னுடைய பார்வையில் எப்போதுமே அந்த திமிரும் தைரியமும் இருந்தா அதுதான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். உன்னை நெருங்கவும் பல பேர் பயப்படக்கூடிய அளவுக்கு உன் கண் பார்வையிலையும் உன்னுடைய தலை நிமிர்ந்த நடையிலும் திமிர் இருக்கட்டும். வார்த்தைகள்ல எப்போதுமே பணிவும் கனிவும் இருக்கட்டும் என் செல்வமே. உனக்கான எல்லாத்தையும் நடத்தி தர இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக யோசிக்கிற? ஒரு சில பேர் எல்லா தவறையும் சிறப்பாக செஞ்சுட்டு தனது பேச்சு திறமையின் மூலமாக இல்லை நான் சொல்றது தான் சரின்னு நியாயப்படுத்த பார்ப்பாங்க. ஆனால் அப்படி நியாயப்படுத்தக்கூடிய மனிதர்களுக்கு பேச்சு திறமை இருக்கிறதுனால நீயும் சரின்னு விட்டு கொடுத்து வாயடைச்சு போகணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே. ஒரு விஷயம் தப்பு, ஒருத்தர் தப்பானவங்கன்னு தெரியும் போது அவர்களிடம் வாக்குவாதமும் விவாதமும் செய்வதை விட விலகி போறது தானே சிறப்பாக இருக்கும். உனக்கான அன்பையே சிறந்த மருந்தாக நான் உன் வாழ்க்கையில கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை நிராகரிப்பு செய்த மனிதர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பது போல உன்னை அன்போடு அரவணைச்சு ஆதரவு செய்த மனிதர்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களே நினைக்காத. நிச்சயமா அவர்களுக்கு துணையாக நான் இருந்து சிறப்பாக வாழ வைப்பேன் என் செல்வமே.
நம்ம சரியா படிச்சிருக்கோமே படிக்கலையோன்ற அந்த கவலையெல்லாம் உனக்கு வேணாம். ஏன்னா படிப்புக்கும் அறிவுக்கும் வாழ்க்கையின் வெற்றிக்கும் சம்பந்தமே இல்லை. திறமை மட்டும் உனக்குள்ள இருந்தா போதும். நீ என்ன படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் சரி, எல்லாமே அதற்கு ஏற்றாற் போல மாறிவிடும் என் செல்வமே. பொறுமையை எப்பவுமே சேர்த்து வைக்க கத்துக்கோ. பொறுமை உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலும் எதுவுமே சாய்க்கவும் முடியாது, கீழே சாய்க்கவும் முடியாது. துரோகம் இழைத்தவரையும் ஏமாற்றியவரையும் பழி தீர்க்கும் எண்ணம் உனக்குள்ள வரவே வேண்டாம். எப்போதும் யார் உனக்கு துரோகம் செஞ்சாலும் ஏமாத்தினாலும் அலட்சிய புன்னகையோடு அவர்களை கடந்து போகக்கூடிய தைரியமான பிள்ளையாக நீ இருந்துடு. உன் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய எந்த விஷயமும் உன் கூட இருக்கிற வரைக்கும் உன்னால் முன்னுக்கு வரவே முடியாது. நம்பிக்கை துரோகியை தூக்கி தூரமா போடு. உன்னை பற்றி புறம் பேசக்கூடிய சொந்தக்கார மனிதர்களிடம் நீ பதிலேதும் பேசாம ஒதுங்கியே நில்லு. அதே போல இதெல்லாம் மற்றவங்க மூலமாக உனக்கு நடக்கிற கெட்ட விஷயம். ஆனா இடம் பொருள் ஏவல் தெரியாம எந்த இடத்துல என்ன பேசுறோன்னு யோசிக்காம மனசுல பட்டதையெல்லாம் பேசிட்டு அப்புறமா நீ வருத்தப்படாத. எங்க இருக்கோம் யார்கிட்ட பேசுறோன்ற கவனம் எப்போதுமே உன் மனசுலையும் வார்த்தைகளையும் இருந்தா நீ ஒருபோதுமே தோத்து போகவும் மாட்ட, கண் கலங்கவும் மாட்ட.